என்கினமான துப்புள் குடி உறவுகளுக்கு இனிய வணக்கம் உறவுகளை இந்த காணொலி பதிவுவதற்காக அப்படின்னா நம்மளுடைய உறவுகள் ஒரு சில பேர் வந்து வலைத்தளங்கள்லேயும் முகநூல் பக்கத்துலேயும் வாட்ஸ்அப் குறுப்புகள்லையும் வந்து தவறான செய்திகளை வந்து பரப்பிட்டு வரீங்க அதாவது வந்து அது வந்து நல்ல பழக்கமும் கிடையாது அது நல்ல செய்கையும் கிடையாது தயவு செஞ்சு இந்த வாட்ஸ்அப்பு ஃபேஸ்புக்கு அந்த சேர்ச்சாட் மோச்சோ அந்த மாதிரியான வலைதளங்களை வந்து பழிக்கு பழி பழிக்கு மீண்டும் தொடரும் பழி தொடரும் அப்படிங்கிற மாதிரியான தவறான பதிவுகளை வந்து என் இனமான என் சகோதர சகோதரர்கள் வந்து இந்த மாதிரியான பதிவுகளை பதிவிட வேண்டாம் உங்களை தயவு செஞ்சு பாதம் தொட்டு கேட்டுக்கிறேன் அந்த மாதிரியான தவறான பதிவுகளை வலைதளங்கள்லேயே வந்து நீங்கள் பதிவிடாதீங்க மேலும் இந்த பதிவோடைய முக்கிய காரணம் என்ன அப்படின்னா நம் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு அமைப்போ இல்லது நம் சமூகத்தில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களோ ஆதி திராவிட நலத்துறை அமைச்சரோ இதற்கு முன்னாடி எம்பியாக இருந்தவர்களோ இதுக்கு முன்னாடி எம்எல்ஏவாக இருந்தவர்களோ இதுவரைக்கும் இன்று வரையிலும் யாருமே வந்து கள போராளி தம்பி தீபக் பாண்டியராவுடைய கொலைக்கு எதிர்ப்போ கண்டனமோ இல்லை அவர்கள் சார்ந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆய்வாளருக்கோ இல்லை மாவட்ட ஆட்சித்தலைவருக்கோ குற்றவாளிகளுக்கு தகுந்த தண்டனை பெற்றுத்தர வேணும் குற்றவாளிகளை கைது வேண்டும் கூலிப்படைக்கு உதவிகரமாக இருந்தவர்களை கைது செய்யணும் கூலிப்படைக்கு பணம் கொடுத்தவர்கள் யார் அவர்களை கைது செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டோ இல்லை புகாரோ இதுவரைக்கும் எந்த ஒரு எம்எல்ஏவோ எம்பியோ ஆதித்ராவிட நலத்துறை அமைச்சரோ செய்யலை இதில் வந்து திருச்சியை சார்ந்த அண்ணன் சண்முக சுந்தரம்னு நினைக்கிறேன் ஒரு பேர் அவங்க ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க அதுபோக போக ஏச்சு அந்த நம் உறவுகள் ஒரு சில பேர் வந்து குழைத்து தொடர்பான அந்த குற்றவாளிகளுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய அமைப்புகள் தலைவர்கள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி புகார் மனு கொடுத்துருக்காங்க அது மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்குது அது மட்டும் இல்லாமல் நம்ம சமுதாயத்தில் பிறந்து சமுதாயத்தில் வளர்ந்து இந்த சமுதாயத்தில் எம்எல்ஏ கூடிய ஒரு சில பேர் அதாவது இப்போ தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்புற தொகுதியில் வந்து நம் உறவு தான் வந்து எம்எல்ஏவாக இருக்கார் நம்ம கூறிய அண்ணன் சண்முக பாண்டியன் அவர்கள் தான் வந்து எம்எல்ஏவாக இருக்கார் அவரும் கூட ஒரு சின்ன கண்டன பதிவு கூட இது வரைக்கும் பதிவு பண்ணலை நம் சமூகத்தை சார்ந்த ஒரு ஒருவர் வந்து ஒரு கள போராளி கூலிப்படையால் வந்து கட்டி கள படுகொலை செய்யப்பட்டிருக்காரு ஒரு சின்ன ஒரு சின்ன கண்டனப்பதிவு தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துலேயோ இல்லை ஃபேஸ்புக் பக்கத்துலையோ ஒரு சின்ன கண்டனப்பதிவோட பதிவானது ரொம்ப கஷ்டமாக இருக்குது மனவேதனையாக இருக்குது அதை விட்டுட்டு சங்கரங்கல் தொகுதியுடைய எம்எல்ஏ ராஜா சகோதரர் ராஜா இருக்கார் அவரும் இதுவரைக்கும் தம் இனத்தோட களப்போராளிகளை வந்து கூலிப்படை கொலை செஞ்சிருக்காங்க அந்த கொலைக்கு காரணமானவர்கள் யார் கூலிப்படையை இயங்கியது யார் கூலிப்படைக்கு பணம் கொடுத்தது யார் அவர்கள் மீது தகுந்த நடவடிக்கைகளோ அவங்களை கைது செய்ய வேணும்னு சொல்லி ஒரு சிறு பதிவோ அல்லது புகார் மனுவோ தான் சார்ந்த மாவட்டத்தில் சேர்ந்த மாவட்ட ஆய்வாளர்களிடத்தில் ஒரு சின்ன புகார் மனுவோ இல்லை மாவட்ட ஆட்சியர் இடத்துல சின்ன புகார் மனுவோ இது வரைக்கும் தான் கொடுக்க வேண்டாம் தெரியும் இதெல்லாம் வந்து நம்ம கற்றுக் கொடுக்கணுங்கிறது தெரியாது ஏன்னா எம்எல்ஏ இருக்காங்க அவங்களுக்கு எப்படி செய்யணுங்கிறது தெரியும் ஆனால் இது வரைக்கும் அந்த மாதிரியான ஒரு சின்ன தகவல் கூட கிடைக்கல அதுவும் மிகப்பெரிய மனவேதனையாக இருக்குது இதுக்கு முன்னாடி இந்த தொகுதி எம்எல்ஏ எம்பியாக இருந்தவர் சதம் திருமலைக்குமார் அப்படிங்கிற ஒரு தெரியும் நினைவு உங்களுக்கு எல்லாத்துக்கும் அவரும் சும்மா பொம்மையாக தான் இந்த சமூகத்தில் பிறந்திருக்கும் சம்பாதிகமாக இல்லையா காசு கிடைக்கா வைக்கா இதுதான் இந்த சமுதாயத்தில் எவனோ சத்துட்டு போட்டோம் நமக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு எம்பி எம்பி இதுக்கு முன்னாடி இருந்தார் அவரும் கூட ஒரு சின்ன கண்டன பதிவு கூட கிடையாது பதிவு பண்ணலை பதிவு பண்ண மாட்டார் நினைக்கேன் ஏன்னா அவங்க வந்து எதுக்கு இந்த சமூகத்தில் பிறந்தாங்க அப்படிங்கிறதுக்கு பெரிய மன வேதனையா இருக்குது இதெல்லாம் வெளியில் சொல்ல கஷ்டமாக இருக்கு இருந்தாலும் நம்மளால் அந்த வலைதளங்கள்லையும் ஃபேஸ்புக்லேயும் இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளால் அதை பார்த்துட்டு சும்மா இருக்க முடியல அதனால் இந்த பதிவை நம்ம பதிவிட வேண்டியிருக்கு ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர்னு சொல்லி ஒருத்தங்க இருக்காங்க இருக்காங்களா இல்லை மறைந்து விட்டார்களா அவங்களுக்கு கண்ணீர் அஞ்சலி போஸ்ட்டு ஓட்டிட்டாங்களா அப்படின்னு தெரியல இந்த சமூகத்தில் பிறந்தவங்க தான் நினைக்கேன் அப்படி தான் நினைக்கிறேன் இந்த சமூகத்தில் தான் பிறந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன் ஆனால் இந்த சமூகத்தில் பிறந்திருக்கவுமே நம்ம சமூகத்தை சேர்ந்த ஒரு களப்போராளிகளை வந்து வெட்டி வீழ்த்திட்டாங்களே நம்ம ஒரு கண்டனப்பதிவு கொடுக்கணும் இல்லைன்னா தென் மாவட்டத்தில் இந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கு முதலமைச்சர் இடத்துல இதை சொல்லணும் வைக்கணும் இங்கெல்லாம் எதுக்கு இந்த இடத்துல பிறந்தீங்க வெக்கமா இல்லை உங்களுக்குலாம் அந்த இடத்துல பிறந்தவங்கிறதுக்கு இங்கே பெரிய சமுதாயத்தில் பிறந்து ஆதிக்குடி தமிழ்குடி ஆதிக்குடியில் தேவேந்திர உள்ள வேளாளர் என்பது வந்து இந்த மண்ணோட பூர்வீக குடி இந்த குடியில் பிறந்த உங்களுக்கு ஒரு வாய் பேச முடியாது உங்களால் உங்க ஒரு எதிர்ப்பு தெரிவிக்க முடியாது நாயிங்க தான் இங்கெல்லாம் வேற யாருக்கோ பிறந்தோம்னு சொல்லிட்டு போங்க சமூகத்தில் பொறக்கெலாம் நாங்கள் வேற யாருக்கோ பிறந்தோம்னு சொல்லிட்டு போங்க வெக்கங்கட்ட நாயிங்க இன்னொரு பேஸ்புக்லையும் வாட்ஸ்அப் குறிப்புகள்லையும் இன்னொரு பேச்சு ஓடிக்கிட்டு இரு மறைந்தவர் தலைவர் சொல்லியிருக்காரு மறைந்த களப்போளிய அன்பு தம்பி தீபக் பாண்டியர் வந்து பசூதி பாண்டியனுடைய ஆதரவாளர் தானே என்னோட ஆதரவாளரும் கிடையாது என் கட்சிக்காரன் கிடையாது அவனுக்கு நான் ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கணும் கண்டறிஞ்சேன் அவனை குழை செஞ்சவங்களுக்கோ அப்படின்னு சொல்லியிருக்காரு இன்னொரு விஷயம் என்னன்னா மாவீரர் ஸ்ரீ பசுபதி பாண்டியன் மறைவுக்கு முன்னாடி அவரோடு இருந்து பயணித்த என் இனமான தொப்புள் கொடி உறவுகள் அவரோட மறைவுக்கு பின் பல்வேறு அமைப்புகளால் பிரிந்து போனீங்க ஆளுக்கு ஒரு அமைப்புகளை ஏற்படுத்திக்கிட்டீங்க உருவாக்கிக்கிட்டீங்க இந்த இனத்தை இந்த இனத்தோட மக்களை பல்வேறு விதமாக பிரித்து பிளவுப்படுத்தினீங்க இயக்கத்துக்கு பத்து பேர் ஒரு கிராமத்தில் பத்து இயக்கம் ஆகிடுச்சு அப்படின்னா ஒரு கிராமத்தில் பத்து ஏக்கத்துக்கு பத்து பேர் போயிட்டேன் அப்படின்னா அங்க எங்க ஒற்றுமை இருக்கு உங்களோட ஒற்றுமையை நினைச்சோம்னா ரொம்ப ஆதங்கமா இருக்கு அதனாலதான் இத சொல்ல வேண்டியிருக்கு ரொம்ப ஆதங்கமா இருக்கு மனசு அவ்வளோ ரொம்ப பாரமா இருக்கு முடியலை நம்மளால கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்க முடியல அதனாலதான் இந்த பதிவை போடுறது பதிவு பண்ண வேண்டியிருக்கு ஏன்னா தெரிஞ்சுக்கிறோம் எல்லாருமே தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு எந்த இயக்கம் ஏதாவது ஒரு இயக்கம் மாவட்ட ஆட்சியர் இடத்துலையோ இல்லை மாவட்ட ஆய்வாளர் இடத்துலையோ கமிஷனர் இடத்துலையோ ஒரு சின்ன புகார் கூட கூடங்களால் கொடுக்க முடியலையா கொடுக்க முடியல வேறு என்ன செய்ய போகிறோம் நமக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம் வேற கொலை செய்யப்பட்ட தம்பிக்கு ஒன்றும் செய்யப்போகு அவனுக்கு சொத்தோ காசோ பணமோ நம்ம கொடுக்க போது கிடையாது அவ்வளோதான் இந்த மக்களுக்காக பகைகளை தயா பகைகளை ஏற்படுத்தி போராட்டங்களை இது பண்ணி அதனால் பகையை உண்டாக்கி அவனை வெட்டி வீழ்த்ததுக்கு நம்மளே காரணமாயிட்டோம் அவனுக்கு சரியான பாதுகாப்பு கொடுக்க முடியல நம்மளால் மிகப்பெரிய மனவேதனையாக கொலை செய்தவனுக்காக கொலை செய்த கூலிப்படைக்காக அந்த சமூகத்தில் உள்ள அனைத்து அமைப்புகளும் இயக்கங்களும் போய் என் சமூகத்தை சார்ந்தவர்கள் நீங்கள் ஏன் கைது பண்ணதானே அவங்களுக்கு உரிமை இருக்குது இங்கே எப்படி தாக்கலாம் எப்படி கையை உடைக்கலாம் பல்வேறு கேள்விகள் எழுப்பலாம் இந்த சமூகத்தில் தம்பியோட மறைவுக்கு கம்ப்ளைண்ட் மனுவா என்ன குற்றவாளிகளை கைது செய்யுங்க அப்படின்னு சொல்லி குரல் கொடுத்தவர்கள் ஒரு சில பேர் அண்ணன் பாளை பட்டாபிராம் அவர்கள் பாசத்திற்குரிய அண்ணன் அப்பா ராஜ்குமார் பாண்டியன் அவர்கள் நெல்லை மாரிப்ப பாண்டியன் அண்ணன் மாரிப்ப பாண்டியன் அவர்கள் என் உடன்பிறவா தங்கை சந்தனப்பிரியா பசூபதி பாண்டியன் அவர்கள் பேரளவில் உள்ள தான் வந்து இதற்கு எதிர்ப்போ கண்டனமோ எந்த வகையிலான நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கீங்க என்ன கம்யூனிட்டியில் எடுத்துருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்விகள் எழுப்பினதோ அங்கே போய் தொடர்ந்து அவங்களுக்கு ப்ரெஷர் கொடுத்ததோ எல்லாமே வந்து இந்த நாலு ஐந்து பேர் தான் வேறு யாருமே கிடையாது வெளியில் சொல்ல ரொம்ப கஷ்டமா இருக்கு இனிமேலாவது ஒற்றுமையாக இருப்பேங்கன்னு நினைக்கிறேன் ஒற்றுமைக்கு வழிவகுங்க ஒன்று கூடுங்க அனைத்து இயக்கங்களும் அனைத்து இயக்கங்களும் உள்ள அவங்கள எல்லாருமே வேறவங்களாம் கிடையாது எல்லாம் நம் உடன் பிறந்த சகோதரர்கள் சகோதரிகள் எல்லாம் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி தானே நமக்குள்ள வேறுபாடுகள் என்ன இருக்கு எல்லோரும் ஒன்று கூடுங்க முதல்ல எல்லா அமைப்புகளோட தலைமைகளை பார்த்து பேசுறதுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதை நம்ம செய்யணும் கண்டிப்பாக ஆனால் எல்லா தலைமைகளும் ஒன்று கூடி இனி இது மாதிரியான எந்த ஒரு கலப்புரணி இழப்பதற்கு நாம் தயாராக இல்லை நடந்த இந்த கூலிப்படையின் வெளியாட்டத்திற்கு சரியான பதிலடி சட்ட ரீதியாக கொடுக்க வேணும் சட்டத்தின் ரீதியாக கொடுக்க வேண்டும் குற்றவாளிகள் இவர்களெலாம் அவங்களுக்கு தூக்கு தண்டனைப்பட்டு தரணுமா இல்லை அவங்களுக்கு என்கவுண்ட் பண்ணுறதுக்கான இது பண்ணி கொடுக்கணுமா சட்ட ரீதியாக என்ன சொல்லணும் செஞ்சு தரணும் செய்ய முடியுமோ நம்மளால் அதற்கு முன்முனைவோம் இன்னும் மேலே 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 நம்ம இளைஞர்களை தவறான பாதைகளுக்கு நம்ம உட்படுத்தக்கூடாது அது மிகப்பெரிய தவறு அந்த மாதிரியான செயல்களை நம்ம செய்யக்கூடாது சட்டத்தின் அடிப்படையில் அடுத்தடுத்து என்ன செய்யணுமோ அதை நம்ம செய்வோம் மேலும் இனி இனியாவது நம் சமூகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை அமைப்புகளுடைய தலைமைகளும் நாளையோ நாளை மறுநாளோ கொலையாளிகளுக்கு ஆதரவாக போன அனைத்து சமூகத்தினுடைய தலைமைகளையும் கைது செய்யணும் அவங்கள வந்து விசாரணை வேணும் அப்படிங்கிற மாதிரி புகார் மனை தயார் பண்ணி அனைத்து மாவட்டத்தில் உள்ள மாவட்ட ஆய்வாளர் மாவட்ட ஆட்சியர் எடுத்து மனு கொடுங்க இது மட்டும்தான் உங்களை நான் உங்களுடைய பாதம் தொட்டு கேட்டுக்கிறது இது மட்டும்தான் இதை செய்யுங்க அடுத்தடுத்து சற்று நடவடிக்கைகளை எப்படி செய்யணுங்கிறத அனைத்து அமைப்புகளுடைய தலைமைகளையும் ஒருங்கிணைச்சு நம் சமுதாயத்தில் உள்ள ஒரு சில கட்சி தலைமைகளையும் வச்சு பேசி என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை நம்ம செய்வோம் அதுக்கான வழிவகைகள் ஏற்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி உங்களிட விடைபெறுவது உங்களில் ஒருவன் உங்கள் மீது என் மக்கள் மீது என்றும் அக்கறை கொண்டவனாய் நெல்லை பாழும் நன்றி வணக்கம் உறவுகளே